ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் பிளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எங்கே போகும்போது எடுத்துகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தான் போகிறோம். தங்கச்சி பையனுக்கு வந்து சென்னையில் மொட்டை அடித்து காது குத்துறோம் கோயிலில். அதுக்காண்டி சென்னைக்கு போயிட்டுருக்கோம். அவங்க சென்னையில் தான் இருக்காங்க. அதுக்கு தான் நைட்டு வந்து பஸ் புக் பண்ணியிருந்தோம். இப்போ பஸ்ஸில் மதுரை தாண்டி போயிட்டுருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் பஸ்ஸு வந்து ஆஃப் அன் ஹவர் லேட்டு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. பசங்களுக்கும் ஸ்கூல் லீவ் அப்படின்றதுனால கூட்டிகிட்டு சரி அப்படியே சென்னைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு கோயிலுக்கு போகிறது எல்லாமே பார்க்கலாம்.
வண்டலூர்.
நான் வீட்டிலலாம் ரொம்ப வீடியோஸ்லாம் எடுக்கலை. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவில் எங்கன்னா திருமுல்லைவாயிலில் பச்சையம்மன் கோவிலில் தான் அவங்க நேர்த்திக்கடன் வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் போய் இப்போ மொட்டை எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், என்ன என் பையன் மடியில் வந்து உட்கார வச்சுருக்கோம், தம்பி தானே அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, இது வந்து எங்கள் அப்பா மடியில் தான், பிடிக்க முடியலன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிட்ருக்காங்க. அவன் ரொம்பவே சின்ன பையன் இல்லையா, அதனால் தவிட்டே இருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிட்ருக்காங்க. அவனை உட்கார வச்சு மொட்டையே அடிக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்து கீரல் நிறைய இடத்துல வேற போட்டு விட்டாங்க. கத்திட்டே இருந்தான். அப்புறம் நானும் அம்மாவும் பொங்கல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். அவங்க மொட்டை எடுத்துகிட்டு வரவங்களையும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அவங்க வந்த பிறகு போய் காது குத்துற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயாச்சு.
தன்விக்கு வைங்கம்மா.
காதெல்லாம் குத்திட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியேவும் திருத்தணி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் அன்றைக்கே திருத்தணிக்கும் வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் ட்ராவல். அப்படியே திருத்தணி வந்தாச்சு.
சண்டே அப்படின்றதுனால கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் ஆஃப் அன் ஹவரில் சாமியை பார்த்துட்டோம். ரொம்ப வெயிட் பண்ணலை, ஆஃப் அன் ஹவரில் சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. என் பொண்ணு வந்து எந்த கோவில் போனாலும் இந்த அச்சு வைக்கிற டிசைன் பார்த்துட்டானா போய் வைக்கணும் அப்படின்னுவா. சரி அதை மட்டும் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு இதை மட்டும் வச்சு விட்டுட்டோம். தங்கச்சி பொண்ணும் பொண்ணும் மட்டும்தான் வச்சாங்க.
அதே ஆ.
இப்போ அப்படியும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் திருத்தணியை விட்டு. இதோட இந்த பிளாக் முடியுது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பிளாக் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.